கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து உங்கள் இருதய விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றி உங்களை மகிழச் செய்வாராக என்று சொல்லி மனதார நான் வேண்டி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யாத்திராகமம் அதன் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அடுத்த மூன்றாம் அதிகாரத்தினுடைய நான்காம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த முட்செடியில தேவன் எழுந்தருளின சம்பவமும் தேவன் மோசேனிடத்துல பேசின சம்பவமும் நம்ம எல்லாருக்குமே நன்கு பரிச்சயமான ஒரு காரியம்தான். பாருங்க, நான் உங்களுக்கு அந்த யாத்திராகமம் மூணு மூணு திரும்ப வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அதாவது மோசே கண்ணு முன்னாடி ஒரு அற்புத காட்சி இருக்கிறது. இந்த அற்புத காட்சியை நான் இன்னும் கிட்ட போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி மோசே முதலாவது தனக்குள்ள ஒரு தீர்மானம் பண்ணுகிறாராம். அதன் பின்பு என்ன செய்கிறார் பாருங்க, மூன்று நான்கு வாசிக்கிறேன். மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். பாருங்க, ஃபர்ஸ்ட் மோசே தன் இருதயத்திற்குள்ள ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இந்த அற்புத காட்சியை நான் கிட்ட போய் பார்க்கணுன்ற டெசிஷன் ஃபர்ஸ்ட் எடுக்கிறார். நெக்ஸ்ட் என்ன பண்றார்? அவர் என்ன தீர்மானம் எடுத்தாரோ அதையே பின்தொடர்கிறார். பாருங்க, அதை அவர் செய்து முடிக்கிறார். அதை பார்க்கும்படி கிட்ட அவர் போனாராம். அவர் கிட்ட போகிறத கர்த்தர் கண்டு முட்செடியின் நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். இந்த இடத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு புரியுற மாதிரியான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை தான் நான் அவங்களோட கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாருங்க, மோசே ஒரு அதிசயம் இருக்கு அப்படின்றத பார்த்ததும் அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கிட்ட போகணுன்ற தீர்மானம் அவருக்குள்ள வந்துச்சான். அதே போல அவர் கிட்ட போனாராம். அவர் கிட்ட போகும்போது அவர் கிட்ட வர்றதுக்கு முயற்சி பண்றாருன்றதை பார்த்து கர்த்தர் மோசேயோட பேசினாராம். இதே தாங்க இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலேயும் நடக்கணும்னு சொல்லி தேவன் விரும்புகிறார். அதாவது நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு அதிசயம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? அதுதான் தேவன் நம்ம கையில கொடுத்திருக்கிறதான இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த முட்செடி குறித்து சொல்லப்படும் பொழுது இந்த முட்செடி இவ்வளவு எரிந்தும் ஏன் அது வெந்து போகல? அதாவது நெருப்பு செடி மேல இருக்கு, முட்செடி மேல நெருப்பு இருக்கு. ஆனா அந்த நெருப்பு செடி மேல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல. செடி வெந்து போகல, கருகல, ஸோ இதை பார்க்கும்பொழுது மோசேக்கு அது ஒரு அதிசய காட்சியாக தோன்றினது. இன்னைக்கு உங்க கையிலையும் என் கையிலையும் இருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் அப்படிப்பட்ட ஒரு அதிசய காட்சி தாங்க. ஏன்னா எத்தனையோ வருஷங்கள் தாண்டி இன்னும் இந்த பரிசுத்த வேதாகமம் நிலைத்து கொண்டிருக்கிறதை உங்களால பார்க்க முடியும். எத்தனையோ பேர் இதற்காக தங்களுடைய ரத்தத்தையே சிந்திருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். நீங்க சரித்திரங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை ஒவ்வொரு மொழிக்கும் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பாளர்கள் எத்தனையோ பேர் தங்கள் ஜீவனை கொடுத்து தான் இதை மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, எத்தனை அரசர்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை இல்லாமல் நான் அழித்து விடுவேன் என்று சொல்லி அவர்கள் தீர்மானம் பண்ணி அவர்கள் அழிந்து போனார்களே தவிர இந்த வேதம் அழியாமல் இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. பாருங்க, எவ்வளவு எவ்வளவு வருஷங்களை தாண்டி இந்த வேதம் இன்றும் நிலைக்கிறதற்கு ரீசன் என்ன தெரியுங்களா? இது அதிசயம். அதாவது இந்த வேதத்தை அழிக்கும்படி எத்தனையோ எத்தனையோ காரியங்கள், திட்டங்கள் தீட்டப்பட்டது. ஆனா ஒன்றும் சக்சஸ்ஃபுல்லாக ஆகலை. வேதம் இன்றும் நிலைக்கிறது. இன்றும் இது ஜீவனுள்ள புத்தகமாக நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறது. அப்ப பாருங்க, மோசே கண்ணுக்கு முன்னாடி முட்செடி ஒரு அதிசயம் அப்படின்னா, உங்க கண்ணுக்கு முன்னாடியும் என் கண்ணுக்கு முன்னாடியும் நம்ம கையில இருக்கிறதான இந்த பரிசுத்த வேதாகமம் ஒரு அதிசயம். நிச்சயமாகவே அது அதிசயம். இப்போ மோசே ஒரு தீர்மானம் எடுத்தார். இந்த அதிசய காட்சி என்னன்றத நான் கிட்ட போய் பார்க்க போறேன் அப்படின்ற தீர்மானத்தை எடுத்தார். அப்புறம் அதே போல கிட்டையும் போனார். உடனே கர்த்தர் என்ன பண்ணினார்? அந்த முட்செடியிலேருந்து மோசே கிட்ட பேசினார். அதுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த வேதம் இவ்வளோ அதிசயமா, இவ்வளோ ஆபத்துகளை தாண்டி இன்றைக்கும் இந்த வேதம் நிலைத்திருக்குது அப்படின்னா, இந்த வேதத்தை அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தை ஆர்வமாய் வாசிப்பதற்காக நீங்க கிட்ட போறதுக்கு முதலாவது ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். ரெண்டாவது, நீங்க எடுத்த தீர்மானத்தின்படி இந்த வேதத்தை விரும்பி வாசிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் செஞ்சீங்கன்னா கர்த்தர் பார்ப்பார். ஓகே, என் மகன் என் மக என்கிட்ட பேசுறதுக்காக, என்கிட்ட அப்படி என்னதான் இருக்குன்றதை கத்துக்கிறதுக்காக இந்த அதிசய காட்சியை பார்க்கும்படி அவ என்கிட்ட நெருங்குகிறா. பாருங்க, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். யாத்திராகமம் மூணு நாலு. அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டாராம். அப்போ இந்த வேதத்துல இருக்கிற அதிசயங்களை எல்லாம் பார்க்கும்படி தாவீது, சங்கீதக்காரனாகிய தாவீது கேட்கிறாரே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லி. அப்ப பாருங்க, இந்த வேதமே ஒரு அதிசயம், இதை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லி தாவீது கேட்டிருக்கிறார் ஆண்டவரை பார்த்து. அப்போ இந்த அதிசயத்தை பார்க்கும்படி நீங்க கிட்ட வர்றீங்க பாருங்க, ஒரு ஆர்வத்தோடு, என் அப்பா இன்னைக்கு என்கிட்ட என்ன பேச போகிறார், இன்னைக்கு என்ன அதிசயத்தை எனக்கு வெளிப்படுத்த போகிறார்னு சொல்லி நீங்க அப்படி இந்த வேதத்தை எடுத்து ஆசையா திறக்கும் பொழுதே கர்த்தர் அதை பார்க்கிறாராம். அதை பார்த்துட்டு அவர் சும்மா இல்லைங்க, அங்கேருந்து உங்களுக்கு ஒரு சத்தம் வருகிறது. முட்செடியின் நடுவில் இருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். இந்த வேதத்திற்குள்ள இருக்கிற தேவன் உங்களை பார்த்து உங்கள் பேரை சொல்லி உங்களை அழைப்பார். உங்களோட கூட அவர் அந்தந்த நாளுக்கான காரியங்களை குறித்து பேசுவார். உங்கள் எதிர்காலத்தை குறித்து நிச்சயமாக பேசுவார். பாருங்க, இந்த இடத்துல தேவன் மோசே கிட்ட வந்ததும் மோசே கிட்ட அந்த முட்செடியிலிருந்து பேசி மோசே அதன் பின்பு என்னென்ன செய்ய வேண்டும், எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்குண்டான மிகப்பெரிய மீட்பின் திட்டத்தை மோசேக்கு தேவன் அங்கே வெளிப்படுத்துகிறதை நீங்க அந்த அதிகாரம் முழுக்க வாசிக்க முடியும். அப்ப பாருங்க, இந்த வேதத்தை எடுத்து இந்த அதிசய காட்சியை பார்ப்பேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் அதை ஆசையா வாசிக்க தொடரும் பொழுது அந்த வேதத்திற்குள்ள இருக்கிற தேவன் நம்மை பார்த்து பேச ஆரம்பிப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம எதிர்காலம் என்ன, நம்ம எந்த நோக்கத்திற்காக உண்டாக்கப்பட்டோம், இன்றைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம யோசித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன என்று சொல்லி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நம்ம பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டு தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்மோடு கூட பேசுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அப்போ நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஒரு தீர்மானம். இந்த அதிசயத்தை பார்க்கும்படி அனுதினமும் கிட்டி சேருவேன். அந்த தீர்மானத்தோட அனுதினமும் கிட்டி சேர பிரயாசப்படும் பொழுது இந்த அதிசயத்தில் இருக்கிற தேவன், இந்த வேதத்தில் இருக்கிற தேவன் உங்க பேரை சொல்லி கூப்பிட்டு உங்களோட கூட பேசுகிறவராக இருக்கிறார். எனவே இனிமே நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த மனநிலையோடு வாசிங்க, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா அவரை குறித்து நீங்க அறிந்து கொள்ளும்படி எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியையும் அவர் ரொம்ப ப்ரெஷியஸா பார்ப்பார். நீங்க வேதத்தை வாசிக்கிறதே அவருக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மோசே கிட்ட வந்தபோது மோசேயோடு பேசின தேவன் அல்லவா, நாங்களும் இந்த வேதத்தின் இடத்துல கிட்ட வந்து இது அதிசய காட்சியை பார்க்க இதை திறக்கும் பொழுது எங்க பேரை சொல்லி அழைத்து எங்களோடும் பேசி ஆண்டவரே எங்க வாழ்க்கையின் காரியங்களை எங்களுக்கு புலப்படுத்தி எங்களை நடத்துங்க. உங்க சித்தம் மாத்திரம் நூறு சதவீதம் எங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும். அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.